மோசே மீதிருந்த அந்த ஆவியை எழுபது பேர் மேல் வைக்கப்படுகிறதை குறித்து வேதம் இங்கே சொல்லுகிறது. மோசே செய்த அற்புதங்களை இவர்களும் செய்யலாம் என்றும், இப்பொழுது இந்த மோசே மேல் இருந்த ஆவி இந்த எழுபத் எழுபது பேரும் வந்த மேல் வந்து அமர்ந்ததினால மொத்தம் எழு எழுபத்தி ஒரு பேர் மேல கர்த்தருடைய ஆவி நிலைத்திருக்கிறதை பார்க்கிறோம். மோசே என்ன என்னெல்லாம் செய்தாரோ அவைகளை எல்லாம் மற்ற எழுபது பேரும் செய்யக்கூடிய நிலைக்கு தேவன் அவர்களை மாற்றுகிறார். ஆகவே தொடர்ந்து மோசே மாத்திரம்தான் இந்த ஊழியத்தை செய்கிறார், அவர் மேலிருந்த ஆவியை வைத்து கொண்டு. ஆனால் மற்ற எழுபது மூப்பர்கள் ஒன்றும் செய்யவில்லை. தீர்க்க தரிசனம் சொல்லி பின்பு ஓய்ந்தார்கள் என்று வேதம் சொல்லுகிறது. இன்றும் இப்படித்தான் ஒரு காலத்தில் ஊழியம் செய்துவிட்டு இன்று ஓய்ந்தவர்களால் சபை நிரம்புகின்றது. மோசேக்கு சமனான அபிஷேகமுள்ள எழுபது மூப்பர்களில் ஒருவரும் மோசேக்கு பிற்பாடு அடுத்த தலைவராக எழும்பவில்லை என்றதை வேதம் தெளிவாய் உறுதிப்படுத்துகிறது. காரணம், அவர்களுக்கும் தேவனுக்கும் நல்ல உறவு இல்லை, ஜெபம் இல்லை. பணிவிடை ஆவி மோசேக்கும் ஜோஷுவாவுக்கும் இருந்தது. ஆனால் எழுபது பேருக்கும் அது இல்லை. கொஞ்சம் அபிஷேகம் பெற்ற யோசுவா கானானுக்கு போக தலைவரானார். காரணம், யோசுவா என்னும் மோசேயின் பணிவிடக்காரனாகிய வாலிபன் ஆசாரிப்பு கூடாரத்தை விட்டு பிரியாதிருந்தான். அதாவது தேவனோடு மோசே போல் பிரியாத உறவுடன் காணப்பட்டார் யோசுவா. அதனால் தான் தேவன் யோசுவாவை தெரிந்து கொண்டார். இன்று அநேகர் ஊழியம் செய்கின்றார்கள், அவர்களுக்கும் தேவனுக்கும் எந்த விதமான உறவும் இல்லை. எழுபது மூப்பர்கள் போல் இவர்களும் ஓய்ந்தவர்களாய் இருக்கின்றார்கள். இந்த ஊழியங்களை செய்கிற தெய்வ மனுஷனே, மனுஷியே, உங்களை சோதித்து பாருங்கள். நீ உங்களுக்கும் தேவனுக்கும் ஒரு உறவு இருக்கிறதா? உங்களுக்கும் தேவனுக்கும் ஒரு ஐக்கியம் இருக்கிறதா? உங்களுக்கும் கர்த்தருக்கும் என்ன தொடர்புண்டு என்பதை கவனித்து பாருங்கள். ஆகவே மோசே யோசுவாவின் மேல் யோசுவாவின் மேல் தன் கைகளை வைத்தபடியினால் அவன் ஞானத்தின் ஆவியினால் நிறையப்பட்டான். இஸ்ரவேல் புத்திரர் அவனுக்கு கீழ்ப்படிந்து கர்த்தர் மோசேக்கு கட்டளையிட்டபடியே செய்தார்கள். மோசே தன் கைகளை யோசுவாவின் மேல் வைத்து கர்த்தர் தனக்கு சொன்னபடி அவனுக்கு கட்டளை கொடுத்தான். மோசேயின் கனத்தில் கொஞ்சம் யோசுவாவுக்கு கொடுக்கப்பட்டது என்பது மோசேயின் ஆவி இப்பொழுது யோசுவா மேல வைக்கப்பட்டது.